இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனி முருகன் கோயில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருக்கல்யாணம் நிகழ்ச்சி பத்தாம் தேதியும் தைப்பூச தேரோட்டம் நிகழ்ச்சி பதினோராம் தேதியும் நடைபெற உள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. மலை அடிவாரத்தில் உள்ள பெரியநாயகி அம்மன் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக முத்துக்குமாரசாமிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றன. தொடர்ந்து மஞ்சள் நிறத்தில் சேவல், மயில் பொறிக்கப்பட்ட கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு கொடி மரத்தில் ஏற்றப்பட்டது. கொடியேற்ற நிகழ்ச்சியில் பழனி கோயில் அறங்காவலர் குழு தலைவர் பாலசுப்பிரமணியம் மற்றும் உறுப்பினர்கள், கோயில் இணை ஆணையர் மாரிமுத்து மற்றும் அதிகாரிகள், பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நிகழ்ச்சி பத்தாம் தேதியும் தைப்பூச திருவிழா தேரோட்டம் நிகழ்ச்சி பதினோராம் தேதி மாலையும் நடைபெற உள்ளது. பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய தைப்பூச திருவிழாவிற்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து பழனிக்கு பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கோயில் நிர்வாகம் செய்து வருகிறது. பூசம் நட்சத்திர நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரோதி வருஷம் தை மாசத்தில் பூச நட்சத்திரம் இந்திய நேரப்படி மாலை ஆறு முப்பத்தஞ்சு மணிக்கு பிப்ரவரி பத்து திங்கள் தொடங்குகிறது. இந்திய நேரப்படி மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு முடிகிறது. ஜனவரி பதினொன்று செவ்வாய் பழனி தைப்பூசம் பத்தாம் நாள் திருவிழா அட்டவணை பழனி ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத முத்துக்குமாரசாமி ஸ்ரீ தண்டாயுதபாணி கோவிலில் தைப்பூசத்தையொட்டி பத்து நாட்கள் திருவிழா பிரம்மோற்சவம் நடக்கிறது. அட்டவணை பின்வருமாறு: ஐந்து பிப்ரவரி புதன்கிழமையின் நாள் ஒன்று காலை பத்து ஐம்பது முதல் பதினொன்று முப்பது வரை மேச லக்னம் கொடியேற்றம் பழனி அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் திருக்கோவில். இரவு ஏழு முப்பது மணி புதுச்சேரி சப்பரம். ஆறு பிப்ரவரி வியாழன் நாள் இரண்டு காலை எட்டு நாற்பத்தஞ்சு மணி தங்க பல்லக்கு இரவு ஏழு முப்பது மணி வெள்ளி ஆடு கிடா வாகனம் ஏழு பிப்ரவரி வெள்ளிக்கிழமை நாள் மூன்று காலை எட்டு நாற்பத்தைந்து மணி தங்க பல்லக்கு இரவு ஏழு முப்பது மணி வெள்ளி காமதேனு வாகனம் எட்டு பிப்ரவரி நான்கு காலை எட்டு நாற்பத்தஞ்சு மணி தந்த பல்லக்கு இரவு ஏழு முப்பது மணி வெள்ளி காமதேனு வாகனம் ஒன்பது பிப்ரவரி நாள் அஞ்சு காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணி தங்க பல்லக்கு இரவு ஏழு முப்பது மணி வெள்ளி யானை வாகனம் பத்து பிப்ரவரி திங்கள் நாள் ஆறு காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணி தங்க பல்லக்கு மாலை இரவு ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை சிம்ம லக்கணம் திருக்கல்யாணம் இரவு ஒன்பது மணி வெள்ளி ரதம். பதினொன்று பிப்ரவரி செவ்வாய் நாள் ஏழு தைப்பூசம் தேரோட்டம் தேர் திருவிழா அதிகாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத முத்துக்குமாரசாமி.
தொழுக்கினியான் வாகனம், சண்முக நதி எழுந்தருளல், தீர்த்தம் கொடுத்தல். முற்பகல் காலை பதினொன்று பதினைந்து முதல் பனிரெண்டு மணி வரை மேசலக்கணம், ரதாரோகணம், அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் திருக்கோவில் திருத்தேர் எழுந்தருளல். மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல். தேரோட்டத்திற்கு பின் தங்க பல்லக்கில் தேர் காதல் ரத வீதி திருவிழா பனிரெண்டு பிப்ரவரி புதன் நாள் எட்டு காலை எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு தங்க பல்லக்கு, இரவு எட்டு மணி தங்க குதிரை வாகனம். தங்க குதிரை பதிமூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழன் நாள் ஒன்பது காலை எட்டு நாற்பத்தஞ்சு மணி புதுச்சேரி சப்பரம் இரவு ஒன்பது மணி. பெரிய தங்கமயில் வாகனம் பதினாலு பிப்ரவரி வெள்ளிக்கிழமை நாள் பத்து காலை எட்டு நாற்பத்தஞ்சு மணி புதுச்சேரி சப்பரம், இரவு ஏழு மணி தெப்போற்சவம் மிதவை திருவிழா, இரவு சுமார் பதினோரு மணி கொடியேற்றம், இரவு சுமார் பதினோரு மணி கொடியிறக்கம் முடிந்தவுடன் தைப்பூச திருவிழா முடிவு அடைந்தது என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேருக்கு இரண்டு இடங்களில், பதினாலாயிரம் பேருக்கு ஒரு ஒரு இடத்திலும், ஒரு ஆறாயிரம் பேருக்கு ஒரு இடத்திலும் வரும் பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவை போக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கூறியது போல தைப்பூசத்துக்கு முந்தைய ஒரு நாள், பிந்தைய ஒரு நாள் பக்தர்களுக்கு இலவசமாக தரிசனம் செய்ய எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து ஏற்பாடுகளும் அரசின் வழிகாட்டுதலின்படியும் அமைச்சருடைய ஆலோசனைப்படியும் சிறப்பாக செய்யும். எல்லா இடத்துலையும் வந்து நிழல் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கேயே வந்து அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குடிநீர் மற்றும் பக்தர்கள் சாதாரண பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகள், கழிப்பிட வசதி, குளிக்கும் வசதி, பார்க்கிங் வசதி, அத்தனை வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இப்போ சாதாரண நாட்களிலே பேருந்து சனி ஞாயிறு வந்து ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. இப்போ இது பார்க்கிங் இல்லாமல் இந்த விஷயம் எப்படி சார்?
அறங்காவலர் குழு இருக்கிறனால அத்தனை நே நேரடியாக இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாமே தே தேவைக்கு ஏற்ப அத்தனை வசதியும் செய்து
கிரிவலம் வந்து பார்க் பண்ணாத வந்து அழகு பற்றி வருவாங்க சொன்னீங்க, அதுக்கு ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்யணும்?
ஏதாவது எங்களுக்கு வந்து இப்போ அந்த மாதிரி ஒரு ச வரப்பெற்றால் உடனே அவங்களுக்கு வசதி ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட முந்நூறு செக்யூரிட்டி இருக்காங்க. எல்லாத்தையும் வாட்ஸ்அப் குரூப்பில் வச்சுருக்கோம். ஏதாவது சின்ன தகவல் வந்தால் கூட வாக்கி டாக்கி வாட்ஸ்அப் மூலியமாக உடனே வசதிகள் வசதிகள் பண்ணிடுவோம்.
சர்வகற்பூரவிதாய நமः. இதமங்கலகற்பூர ஜோதிः.